வெள்ளி கொலுசு ரெண்டு துள்ளி குலுங்க உந்தன் காலடி என் ஓசை மட்டும் கேட்கும். நெஞ்சில் வரைஞ்சு வச்ச உந்தன் அழகை கண்ணி பார்த்திருக்க ஆசையெல்லாம் தீரும். வானின் வடிவம் என்ன, மண்ணின் வனப்பும் என்ன, நீ கொடுத்த கண்ணை கொண்டு பார்ப்பேன். காடு மலைகள் இங்கு மோடி குதிச்சு வந்து ஓய்வெடுக்க உன் மடியை கேட்பேன். என் வானிலே நான் பார்க்கும் பொன் வசந்த காலம் நீதானம்மா, நான் பாடும் என் உயிரின் ராகம். கண்மணியில் பாவை என கண்ணுக்குள்ளே வந்தவளை உன்னைத்தானே பாட்டில் வச்ச நெஞ்சுக்குள்ள பூட்டி வச்ச. ஆத்தோரத்திலே ஆலமரம் ஆலமரம் ஆலமரத்தில் தூளி கட்டி ஆட வரும் ஸ்வர்ண குயிலே.